நான்காவது இடத்துல Sukran. நான்காவது இடம் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா Sukran திக்வலத்தை அடையிறாருங்க. இந்த இடத்துல Sukran வந்துட்டு இருக்கும்போது இவங்க பார்ன் வித் சில்வர் ஸ்பூனாக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு வசதியான வீடு, வசதியான வாகனம். அதே மாதிரி நான்காவது வீடு வந்து கேந்திரம்ன்றதுனால இவங்க கலை ஆர்வம் மிக்க ஒரு நேர்களை தான் நம்ம பார்க்கணும். இவங்க வசிக்கிற வீடு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடாக இருக்குங்க. அந்த வீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸ் ரொம்ப கலை ஆர்வம் மிகுந்த ஒரு வீட்டில் இவங்க இருக்கிறதே பார்க்குறோம். தாய் வழி உறவுகளால் வந்துட்டு நிறைய மேன்மைகள் அடையிறத பார்க்குறோம். அதாவது ஒரு அம்மா கிட்ட வந்துட்டு ஒரு சுமூகமான ஒரு நல்ல நல்லிணக்கத்தோட வந்துட்டு இவங்க இருக்கிறத நம்ம பார்க்கவே செய்யறோம். அதே மாதிரி இவங்க வந்துட்டு ஹோம் இன்டீரியர்ஸ், இன்டீரியர் டிசைன்ஸ் இது மாதிரி துறைகளை வந்துட்டு ரொம்ப பிரசித்தி பெற்றாங்க. வீட்டில இருந்தே ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணும்போது இதுலேயும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறாங்க. 10வது வீட்டை பார்க்குறாருங்க. 10வது வீட்டை பார்க்கறதுனால இதன் மூலியமா தொழில், அதாவது கிரியேட்டிவிட்டி தொழில் மூலியமா இவங்க முன்னேறதை நம்ம வந்து பார்க்கவே செய்யறோம். அதே மாதிரி ரிஸ்க் டேக்கர்ஸாக தான் இருக்காங்க. இது 4வது இடத்துல இருக்க Sukran பகவான் இருக்கிறது சிறப்பே நேர்களே. இதனால வந்து வீடு, வசதி, வாகனம் அனைத்தும் பெற்று பிளஸ்டா இருக்கிற ஒரு பர்சனாலிட்டியா நம்ம இங்க பார்க்க தான் செய்யறோம்.